ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to SGN Talks. இன்றைக்கி sira-gadikka-aasaiயில் மீனா எப்பவும் போலே வியாபாரத்துக்கு போகிறாங்க. அப்போ வழியில் ஒரு அக்காவை பார்த்து பேசுகிறாங்க. அந்த அக்கா ரொம்ப சோகமாக ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. என்ன ஆச்சுன்னா, அந்த அக்கா அவங்க வீட்டுக்காருக்காக பெசரட் தோசை செஞ்சு கொடுத்தாங்களாம். ஆனால் அவங்க வீட்டுக்கார் பாராட்டவே இல்லையா. இந்த ஆம்பளைங்களே இப்படி தான், கல்யாணம் புதுசில் மட்டும்தான் பாராட்டுவாங்க, அதுக்கப்புறம் கண்டுக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, எல்லா ஆம்பளைங்களும் அப்படி சொல்லாதீங்கக்கா, என் வீட்டுக்காரெலாம் அப்படி கிடையாது, நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் ரொம்பவே பாராட்டுவார் தெரியுமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கூட இருக்க அக்காங்களாம் சேர்ந்துக்கிட்டு, அதெல்லாம் அப்போ தான் மீனா, இதுக்கப்புறம் வேலைக்கெல்லாம் ஆகாது, நீ வேணால் பார்த்துட்டே இரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது, என் வீட்டுக்கார் இப்பயும் அப்படி தான் இருக்கார், எப்பயும் அப்படி தான் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்க பந்தயம் வைக்கிறாங்க. சரி, ஐம்பது ரூபா பெட்டு வச்சுக்கலாம், நீ வந்து நாளைக்கு இதே தோசையை செஞ்சு கொடு, உன் வீட்டுக்காரர் பாராட்டுறாரா இல்லையான்னு பார்ப்போம், ஆனால் நீ ஏன் வாய் திறந்து நல்லா இருக்குன்னு கேட்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனாவும் பந்தயத்துக்கு ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இதுக்கு நடுவில் மனோஜ் வர கலர் கலராக ட்ரெஸ் வாங்கி வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் விஜயா வர கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்கிறாரு. விஜயா வந்து, என்னடா சரி லூஸாக இருப்பியாடா, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி விஜயா சொல்கிறாங்க. அப்படிலாம் இல்லைம்மா, அந்த ஜோசியர் சொன்னார், மகாபாரதத்தில் அனுமனுக்கு கவசம் இருந்துச்சாம், அதே மாதிரி இதுதான் எனக்கும் கவசம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா ஒரு நிமிஷம் ஷாக் ஆகுறாங்க. என்னது மகாபாரதத்தில் அனுமனா? அடே லூசு, மகாபாரதத்தில் கர்ணன் தாண்டா இருப்பார், என்ன தான் போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டு போயிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு ரோகிணி முறைச்சிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் மனோஜ் போய் ரொம்ப சாந்தமாக போய் சொல்கிறாரு, ரோகிணி ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த ஜோசியர் சொன்னார் இந்த ட்ரெஸ்ஸை யாருமே வாஷ் பண்ணக்கூடாதான், நீ மட்டும்தான் துவைக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ரோகிணி சரியான லூஸாக இருப்பார் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் கிளம்புற மீனை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக எழுந்திரிச்சு ரொம்ப ஜாலியாக செஞ்சிட்ருக்காங்க. முத்து என்ன ரியாக்ட் பண்ண போகிறாரோ சொல்லிட்டு அவங்க பாட்டு தோசை சுட்டுட்டே வச்சுட்டே இருக்காங்க. எல்லாருமே சாப்பிட்றாங்க, எல்லாருமே சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை பயங்கரமாக பாராட்டுறாரு. முத்து ஃபோன் பேசிட்டே வராரு. ரொம்ப அவசரமாகவே சாப்பிட்றாரு. என்ன சாப்பிட்றாருன்றதே அவருக்கு தெரியவே இல்லை. மீனாவும் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் ஆனால் முத்து அவர் பாட்டு சாப்பிட்டு பேசிட்டே மீனா கிட்ட தண்ணி குடுன்னு சொல்லி கேட்குறாரு. தண்ணி வாங்கி குடிக்கிறாரு. ஆனால் ஃபோன் பேசிட்டே இருக்காரு. அவர் பாட்டு நான் கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பியும் போயிடுறாரு. என்னடா இந்த மனுஷன் எப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு மீனாவுக்கு ரொம்பவே வருத்தமாக போயிடுச்சு. நம்ம மனோஜுக்கு இன்னைக்கு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டதுக்கு அப்புறமே தான் மனசு திருப்தி ஆச்சு போல். கடைக்கு கிளம்பி போகிறாரு. அப்போ ரோகிணிக்கு வந்து ஒரு கால் வருது. யார் பண்ணுறாங்க? நம்ம கிறிஷ்குட்டி தான் பண்ணுறாரு. அவங்க அம்மாட்ட ரொம்ப ஜாலியாக பேசுகிறாரு. என் பர்த்டே வருது, என் பர்த்டேக்கு நீங்கள் ட்ரெஸ் வாங்கிட்டு வாங்க அப்படிலாம் சொல்கிறாரு. அதுக்கு ரோகிணி வந்து ஓகேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ மனோஜ் வந்து யார்கிட்ட வரேன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ரோகிணி என் கிளைண்ட்டோட வீட்டில் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு தான் வரேன்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்னா, ரோகிணி வந்து ட்ரெஸ் வாங்க போகிறாங்க இல்லையா, அதே கடைக்கு விஜயாவும் பார்வதியும் வந்துடுறாங்க. கண்டிப்பாக அங்கேயும் ரோகிணி மாட்ட மாட்டாங்க, எதையாவது சொல்லி சமாளிக்க தான் போகிறாங்க. என்ன நடக்க போதும் வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி மச்சான் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.